என் சிபிசிஎல் நிறுவனத்துல எண்ணெய் கசிவு ஏற்படுது, அதே பக்கெட்டு அதே பாத்ரூம் போற ஜெக்கை வச்சுக்கிட்டு இதுதான் இவங்களுடைய அதிநவீன கருவிகள். எண்ணெய் கழிவு அப்படிதான் அகற்றானுங்க. சரிடா, இப்ப அம்மோனியம் வாயு கசிஞ்சது, அந்த வாயு கசிவினால் ஏற்பட்ட அந்த குறைகளை எப்படி சரி செய்தீங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம வண்டியோட டயர் இருக்கும் பார்த்தீங்களா, டூ வீலர் டயரு, அந்த பழுப்புல டூ வீலர் டயரை வச்சு கட்டி வச்சிருக்காங்க. இதுதான் இவங்களுடைய அதிநவீன கருவிகள், அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள். எப்படி இருக்கு பாரு இவனுங்க லட்சணம். எண்ணெய் கசிவையும் இந்த அம்மோனியம் வாயு கசிவையுமே உங்களை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு கருவிகள் இல்லை, அதை சரி செய்வதற்கு ஒரு தொழில்நுட்பம் இல்லை. ஒரு அணு உலை வெடிச்சது, ஒரு அணுக்கசிவு ஏற்பட்டதுனாக்க அதை சரி செய்ய உங்கள்கிட்ட என்னடா இருக்கு? போபால்ல நடந்த மாதிரி அம்மோனியம் வாயு கசிவு இல்லாம வேற ஏதேனும் விஷ கசிவு, விஷவாயு கசிவு ஏற்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? சென்னை மாநகரத்துல பாதி காணாம போயிருக்கும். எவ்வளவு அடர்த்தியாக நெருக்கமாக வாழ மக்கள் வாழக்கூடிய இடம் இது சென்னை. அம்மோனியம் வாயு ஒரு சாதாரண வாயு கசிஞ்சதால தொண்டை மூக்கு எரிச்சலோட நின்னு போச்சு. இதுவே ஒரு விஷவாயு கசிஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? அந்த பயங்கரத்தை யோசிச்சு பார்க்க முடியுதா? vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இப்ப சமீபத்துல கூடங்குளத்துல மீண்டும் அணு உலைகளை புதிதாக அமைப்பதற்கான அனுமதியை அரசு வழங்கி இருக்குது. இது எத்தகைய ஒரு கீழ்த்தரமான செயல்னு பாருங்க. மீண்டும் அணு உலை, உலக வல்லரசு நாடுகளே அணு உலைகளை கைவிட்டு வரும் வேளையில் வளரும் நாடு தன்னை வளர வல்லரசாக ஆக்கிக் கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்ற நாடு அணு உலையை ஏற்றுக்கொள்வது என்பது அவ்வளவு முட்டாள்தனமானது. அந்த அளவுக்கு தான் இவங்களுக்கு அறிவு இருக்குது. ஏன்னா அணுக்கரு உலைன்றது எவ்வளவு ஆபத்தானது, அதனுடைய பின்விளைவுகள் எவ்வளவு ஆபத்தானது, அதனுடைய கழிவுகள் எவ்வளவு ஆபத்தானதுன்னு உங்களுக்கு தெரியலையா? மூணு சம்பவங்கள் மூணு சம்பவங்கள் லைனா இப்ப சமீபத்திய சம்பவங்களை நீங்க நினைவு வைத்துங்க. ஒண்ணு, எண்ணூர்ல சிபிசிஎல் நிறுவனத்தினுடைய எண்ணெய் கழிவு, எண்ணெய் கசிவு ஏற்பட்டு கொசஸ்தலை ஆற்றில் கலந்து பக்கிங்காம் கால்வாய் வழியாக எண்ணூர் துறைமுக பகுதிகள் எல்லாம் கழிவுகள், அங்க இருக்கக்கூடிய ஊர் ஊரு மீன்பிடி கிராமத்துல இருக்கக்கூடிய மீனவர்களுடைய படகுகள், வலைகள் அனைத்துமே எண்ணெய் கழிவுகளால் பாதிக்கப்பட்டது. ரெண்டாவது, இப்ப சமீபத்துல போன வாரத்துல அம்மோனியம் வாயு கசிஞ்சிடுச்சு. கோரமண்டல் உர தொழிற்சாலையில அம்மோனியம் வாயு கசியப்பட்டு அது பக்கத்துல இருக்கக்கூடிய மூன்று கிராமங்களுக்கு நள்ளிரவு நேரத்துல பரவி பல பேருக்கு மூச்சு திணறல், ஒரு இருபது ஒரு முப்பது பேருக்கிட்ட ஒரு அவசர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வாயு கசிவு ஏற்பட்டிருக்கு. இப்போ அணுக்கரு உலைய தமிழகத்துல கூடங்குளத்துல மீண்டும் புதிதாக தொடங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவங்களை ஒன்னொன்னா பாருங்களேன். இந்த இவனுங்கள்ட்ட எந்த அளவுக்கு நவீன கருவிகள் இருக்குன்னு பாருங்க. இந்த சிபிசிஎல் நிறுவனத்துல எண்ணெய் கசிவு ஏற்பட்ட போது அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு மும்பையில இருந்து வந்த ஒரு கப்பல், சென்னை துறைமுகத்திலிருந்து கிளம்ப ஒரு கப்பல் ரெண்டும் மோதி துறைமுகத்துல எண்ணெய் கசிவு ஏற்பட்ட போதும் அவர்கள் பக்கெட்டை வச்சு பாத்ரூமுக்கு எடுத்துட்டு போற ஜக்கை வச்சு எண்ணெய் அள்ளி கூட்டிக்கிட்டு இருந்தானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் அதே பக்கெட்டு என் சிபிசிஎல் நிறுவனத்துல எண்ணெய் கசிவு ஏற்பட்டு அதே பக்கெட்டு அதே பாத்ரூம் போற ஜக்கை வச்சுக்கிட்டு இதுதான் இவங்களுடைய அதிநவீன கருவிகள். எண்ணெய் கழிவு அப்படிதான் அகற்றானுங்க. இதுதான் இவங்களுடைய அதிநவீன கருவிகள்.
சரிடா, இப்ப அம்மோனியம் வாயு கசிஞ்சது, அந்த வாயு கசிவினால் ஏற்பட்ட அந்த குறைகளை எப்படி சரி செய்தீங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம வண்டியோட டயர் இருக்கும் பாத்தீங்களா, டூ வீலர் டயரு, அந்த பழுப்புல டூ வீலர் டயரை வச்சு கட்டி வச்சிருக்காங்க. இதுதான் இவனுடைய அதிநவீன கருவிகள், அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள். எப்படி இருக்கு பாரு இவனுங்க லட்சணம். இதை விட ஆயிரம் மடங்கு பயங்கரமானது, அபாயகரமானது அணுக்கரி கருவிகள். ஏன்னா எண்ணெய் கசிவையும் இந்த அம்மோனியம் வாயு கசிவையுமே உங்களை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு கருவிகள் இல்ல, அதை சரி செய்வதற்கு ஒரு தொழில்நுட்பம் இல்ல. ஒரு அணு உலை வெடிச்சது, ஒரு அணுக்கசிவு ஏற்பட்டதுனாக்க அதை சரி செய்ய உங்கள்கிட்ட என்னடா இருக்கு? இவனுங்களை நம்பியாடா நம்மளுடைய இடத்தை கொடுக்கணும். ஆஹ் கொஞ்சமாவது புத்தி வேணாம் உங்களுக்கு? மக்கள் சிந்திக்க வேண்டாம். சாதாரண எண்ணெய் கசிவு சரி பண்ணுவதற்கு இவர்களால் முடியவில்லை. இந்த பெரு நிறுவனங்களால் இந்தியா வளர்ச்சி அடையும் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். தொழில்துறை பெருகினாக்க இந்தியா வளர்ச்சி அடையும் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அதுவல்ல தோழர்களே. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்க, ஒரு தொழிற்சாலை இந்த மண்ணுக்கு வருது, அவனுக்கு நம்ம வரி சலுகை கொடுக்கணும், அவனுக்கு மின்சார சலுகை கொடுக்கணும், அவனுக்கு நிலத்தை சலுகை விலையில கொடுக்கணும். அவன் கம்பெனி அமைப்பா நம்ம ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுப்பான். ஒரு அமெரிக்கால இருந்து ஒரு நிறுவனம் வருதுன்னு வச்சுங்களேன், பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுப்பான். அந்த பத்தாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சது தற்காலிக வளர்ச்சி. நாங்க வேலை வாய்ப்பை உருவாக்கிட்டோம், பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம், தற்காலிக வளர்ச்சி. அவன் இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வியாபாரம் பண்ணி இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை அழித்து, இவனுடைய கழிவுகளை ஆற்றில் கலக்க விட்டு, ஆற்றில் இருக்கக்கூடிய நீர்வாழ் உயிரினங்களை அழிச்சு மண்ணுல கலக்க விட்டு, மண்ணை மலடாக்கி, காற்றுல அவனுடைய கழிவுகளை காற்றுல கலக்க விட்டு, காற்றை அசுத்தப்படுத்தி எல்லாத்தையும் சம்பாதிச்சுட்டு அவன் நாட்டுக்கு லாபத்தை எடுத்துட்டு போயிடுவான். உனக்கு பத்தாயிரம் பேர் வேலை கொடுத்தான் பாரு, அது தற்காலிகமா, அது மட்டும்தான் உனக்கு மிஞ்சும். திடீர்னு ஒரு நாள் கம்பெனி காலி பண்ணிட்டு போயிடுவான். திடீர்னு ஒரு நாள் கம்பெனி காலி பண்ணிட்டு போயிடுவான். அப்போ இங்கு ஏற்பட்ட நிலத்திலும் நீரிலும் காற்றிலும் ஏற்பட்ட மாசுகளை சரி செய்வதற்கு நம்ம பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்ய வேண்டும். அது ஏற்படுத்திய கழிவுகளால் மக்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படுதில்லை. அவர்கள் பல்லாயிரம் கோடிகளை செலவு செய்ய வேண்டும் அவர்களுடைய உடல்நிலையை சரி செய்து கொள்வதற்கு. அப்போ தொழிற்சாலைகளால் இந்த தேசத்திற்கு வளர்ச்சியா நாஸ்தியா நீங்களே யோசிச்சு பாருங்க. எப்படி வளர்ச்சின்னு அதை நீங்க சொல்றீங்க? தொழிற்சாலைகள் வந்தாக்க எவ்வளவு ஒரு முட்டாள்தனமானது இது. இன்றைக்கு கொசஸ்தலை ஆற்றிலிருந்து நீர்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, இறால்கள் நண்டுகள்லாம் செத்து மிதக்குது, அம்மோனியம் வாயு கசிவு. சரி, போபால்ல நடந்த மாதிரி அம்மோனியம் வாயு கசிவு இல்லாம வேற ஏதேனும் விஷ கசிவு, விஷவாயு கசிவு ஏற்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? சென்னை மாநகரத்துல பாதி காணாம போயிருக்கும். எவ்வளவு அடர்த்தியாக நெருக்கமாக வாழ மக்கள் வாழக்கூடிய இடம் இது சென்னை. அம்மோனியம் வாயு ஒரு சாதாரண வாயு கசிஞ்சதால தொண்டை மூக்கு எரிச்சலோட நின்னு போச்சு. இதுவே ஒரு விஷவாயு கசிஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? அந்த பயங்கரத்தை யோசிச்சு பார்க்க முடியுதா? அப்ப இத்தகைய அபாயகரமான தொழிற்சாலைகளை தான் இந்த மண்ணில் கொண்டு வந்து வைக்கணுமா நீங்க?
அது ஊருக்கு ஒதுக்குப்புறமா வைத்திருக்க கூடாதா? வைத்திருந்தாலும் அப்ப இப்படி ஒரு கசிவுகள் ஏற்பட்டால் அதை தடுப்பதற்கு எந்த விதமான ஒரு கருவியும் தொழில்நுட்பமும் உங்களுக்கு இல்லாத நிலையில் அணுக்கரு உலை கழிவுகளை எப்படி நீங்க தடுப்பீங்க சொல்லுங்க? உலக நாடுகளை கைவிட்டுட்டு வருதுங்க. ஜெர்மனி மொத்தமாக தன்னுடைய அணு உலைகள் எல்லாம் மூடிடுச்சு. நமக்கு அணு விபத்துல ஏற்கனவே நமக்கு வந்து முன்னுதாரணம் இருக்கு. ஜப்பான்ல புகுஷிமா அணு உலையில் வெடித்தது இருக்கு, சொர்ணோபில் அணு உலை வெடித்தது இருக்கு. இன்றைக்கும் அதனுடைய பாதிப்புகள் இருக்கு. மக்கள் மத்தியிலும் காற்று மத்தியிலும் கதிரியக்கங்கள் பாதிப்புகள் அடைந்தவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். இப்படி ஒரு முன்னுதாரணம் இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அணு உலைகளை அதுவும் தமிழகத்துல அதிகப்படுத்துவது என்பது, தமிழனை உனக்கு இருக்கக்கூடிய நிலப்பரப்பு இத்தினூண்டு, உலகத்துல எல்லா இடத்துல இருந்தும் உன்னை விரட்டி அடிக்கிறான். உன்னுடைய தாய் நில பகுதி கொஞ்சம் தான், இதையும் நீ பாதுகாக்க தவறினால் நீங்கள் பார்ப்பனர்களைப் போல யூதர்களைப் போல நாடற்றவர்களாக தான் தெரியணும். ஒரு நாடற்ற சமூகமா தான் நீ தெரியணும். அப்ப மேலும் மேலும் அணு உலைகளை ஏன் தமிழ்நாட்டிலே நீங்க வைக்கிறீங்க? ஏன் கடற்கரை பகுதி வேற எங்கேயுமே கிடையாதா? மகாராஷ்டிராவில் இல்லையா? குஜராத்ல கிடையாதா? கர்நாடகாவில் இல்லையா? கேரளாவில் இல்லையா? இந்த பக்கம் மேற்கு வங்காளத்துல கிடையாதா? விசாகப்பட்டினம், நம்ம ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, இங்க இந்த பகுதியில் கடற்கரை பகுதிகள் இல்லையா? தமிழகம் மட்டும்தான் உங்களுடைய கண்ணுக்கு தெரியுதா? ஏற்கனவே கல்பாக்கம் இருக்குது, இப்ப கூடங்குளமும் கொண்டு வந்துட்டீங்க. நாசகார அபாயகரமான திட்டங்கள் அனைத்துமே தமிழகத்துல கொண்டு வந்து வைக்கிறீங்களே, எப்படி அது சொல்லுங்க? இது மக்கள் மத்தியில ஒரு புரிந்துணர்வு இல்ல, ஒரு விழிப்புணர்வு கிடையாது. இவனும் அமைதியா இருக்கிறான், இதை பற்றி எவனும் பேச மாட்டேங்கிறான், எவனும் குரல் கொடுக்கவும் மாட்டேங்கிறான். ஒரே ஒரு அணு உலை வெடிச்சுன்னா மொத்த தமிழ்நாடும் காலி. இப்ப கல்பாக்கத்துல ஒரு அணு உலை வெடிச்சுன்னா சென்னை மொத்தமா காலி. அவ்வளவு அபாயகரமான அணுக்கதிர் வீச்சுகளை கொண்டவைகள். இப்ப இவன இவனுக்கு சொல்லலாம், அப்துல் கலாம் கூட உள்ள வந்துட்டு அணுக்கரு உலை பாதுகாப்பானது அப்படின்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. எங்களுக்கு தெரியாது, அதனுடைய பாதிப்புகளை நாங்க பார்த்தது இல்லை. வரலாறு வரலாறு முன்னாடியே நமக்கு அதனுடைய பாதிப்புகளை காட்டி இருக்குது, நம்ம கண் முன்னாடி பார்த்திருக்கிறோமே, அதனுடைய பாதிப்புகள் இன்றும் இருக்கிறதே, அதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோமே. அப்போ நம்ம கண்ணு முன்னாடி உதாரணங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் இதை பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்றா, போய் உன் இடத்துல வச்சுக்க, உன் வீட்டுக்குள்ள வச்சுக்க அணுலையே. என் தமிழ்நாடு தான் கிடைச்சதா என்ன? இந்த அணுக்கரு உலைகளால் பாதிப்பு இல்லைன்னு சொல்றானுங்கல்ல, போ அணுக்கரு உலையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களை ஆய்வு பண்ணு, அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை ஆய்வு பண்ணுங்க, அங்க இருக்கக்கூடிய விலங்குகளை ஆய்வு பண்ணுங்க, அந்த அணுக்கரு உலைக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஆட்களை ஆய்வு பண்ணுங்க, நிச்சயம் பாதிப்போடு இருப்பார்கள். என்னதான் நீ காரிய முடை அணிந்து கொண்டு நீ வேலைக்கு போனாலும் அந்த பாதிப்பு நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். அதனால மிகப்பெரிய பேரழிவு தான் உலக நாடுகளை கைவிட்டுட்டு வருது. நம்ம கிட்ட நிலவளம் இல்லையா, காற்று வளம் இல்லையா, வெயில் சூரிய வளம் இல்லையா, கடல் அலையிலிருந்தெல்லாம் மின்சாரம் தயாரிக்கிறாங்களே, ஏன் நீங்க மரபுசார் ஆற்றலுக்கு மாறல?
மேலும் மேலும் மாசுபடுத்துறீங்களே. இப்போ அணுக்கதிர் கழிவு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த எந்த அளவுக்கு செலவு பண்ணி மின்சாரம் உற்பத்தி பண்றாங்களோ அத அளவிற்கு பல மடங்கு செலவாகும் அந்த அணுக்கரு கழிவுகளை சேகரிப்பதற்கு. ஒண்ணு கடல்ல போய் சேகரிக்கணும், அல்லது நிலத்துல ஏதேனும் சுரங்கங்களுக்கு அடியில கொண்டு போய் சேகரிக்கணும். அது ஒரு நாள் கசிவு ஏற்பட்டால் கடலும் மாசுபடும், நிலமும் மாசுபடும், மாபெரும் பாதிப்புகள் ஏற்படும். அதை அழிப்பது அவ்வளவு எளிது கிடையாது. அழிப்பதற்கான தொழில்நுட்பமே கிடையாது. அணுக்கரு கழிவுகளை அழிப்பதற்கான தொழில்நுட்பமே கிடையாதுங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நாசகார திட்டத்தை மீண்டும் மீண்டும் செயல்படுத்துவது என்பது முட்டாள்தனமானது. அதை குறிப்பாக தமிழகத்தில் செயல்படுத்துவது என்பது இவனுக்கு ஏதோ திட்டம் செஞ்சு கரெக்டா இவனுக்கு பிளான் பண்ணி பண்ற மாதிரியே நமக்கு தோணுது. எனவே மக்களே, விழிப்புணர்வு அடையுங்க. சாதாரண எண்ணெய் கசிவும் அம்மோனிய வாயு கசிவுமே கட்டுப்படுத்த தெரியாத தொழில்நுட்பம் இல்லாத இந்த தற்குறிகளுக்கு எப்படி ஒரு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அணுக்கரு உலைகளை எப்படி இவங்க பாதுகாப்பா வச்சிருப்பானுங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் இயல்பாக எழ வேண்டியது. மக்களை விழிப்புணர்வாகுங்க, இதை பற்றி பேசுங்க, மற்றவர்களிடம் பேசுங்க, இதை பற்றி விழிப்புணர்வு அதிகமா கொண்டு போங்க. அதுதான் இந்த சமூகத்திற்கு ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கும்.